Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
சமீபத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் 2 நாள் பயணமாக இந்தியாவுக்கு வந்திருந்தார் சார். நிறைய ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தாங்க. தமிழ்நாட்டு தொடர்பாகவும் 2 விஷயங்களை அவங்க பேசியிருக்காங்க. குறிப்பாக புத்தினினுடைய இந்த வருகை, தற்பொழுதைய உலக சூழல், அப்புறம் இந்தியாவினுடைய நிலை, இதை பார்க்கும் பொழுது நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
ஒரு நீண்டகால எதிர்கால நோக்குடன் கூடிய ஒரு நீண்டகால உறவுக்கு வந்துட்டு Modi போயிருக்காரு. வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ரஷ்யாவும் வந்துட்டு அதுக்கு ரெசிப்ரோக்கல் பண்ணியிருக்காங்க, அதை அவங்க வரவேற்று ஏற்றுக்கொண்டிருக்காங்க. புத்தினுடைய வருகை அப்படின்றது என்ன அப்படின்னம்னா ஒரு ஸ்டாம்ப், சர்வதேசத்தினுடைய எந்த விதமான அழுத்தங்களுக்கும் இந்த உறவு கட்டுப்படாதது அப்படின்னு சொல்கிறது தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து கொடுக்குற ஒரு மெசேஜ். அமெரிக்கா என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் இந்த நாட்டினுடைய நலன் கருதி எதிர்காலம் கருதி நான் முடிவெடுப்பேன் அப்படின்றது Modi யும், அதே நேரத்தில் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னுடைய நீண்டகால நண்பர் அப்படின்ற ஒரு அடிப்படையிலையும் அவங்க அந்த முடிவெடுத்திருக்கிறாங்க. சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, இதுக்கு மேலேயான டிஃபென்ஸ் பர்ச்சேசஸ் பொதுவாக வந்துட்டு ரஷ்யாவை சார்ந்து தான் இந்தியா இருக்கும். பொதுவாக அந்த மாதிரி ஃப்ரான்ஸு, ஜெர்மனி இப்படிலாம் ரொம்ப போக மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு அவங்க பார்ட் பண்ணிக்குவாங்க. ரெண்டு. இந்தியா என்ன நினைக்குது அப்படின்னம்னா, பொதுவாக இந்தியன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு நல்லுறவு இருக்குது, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்லுறவு இல்லை. எப்படிப்பட்ட சூழலில் வந்துட்டு சீனா உள்ளிட்ட நாடுகளோட வந்துட்டு ஒரு வர்த்தக ஒப்பந்தம் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு டென்ஷன் ஃப்ரீ ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர்றது ரொம்ப அவசியம் அப்படின்னம்னா அதில் ரஷ்யா வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கீயாக இருக்கிறான். ஸோ அது ஒன்று ஒரு முக்கியம். இன்னொன்று, ரஷ்யானுடைய முன்னேற்றத்தையும் இந்தியாவுடைய முன்னேற்றத்தையும் பிணைக்கணுன்றது வந்து ஒரு நீண்ட காலமாக இருக்கக்கூடியது. எப்படி இந்தியா வந்துட்டு ஃப்ரீயாக விட்டு எல்லாத்தையுமே இது பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆச்சு, ட்ரேடில் டெவலப் ஆச்சு, டெக்னாலஜிக்கலாக இண்டஸ்ட்ரியை டெவலப் ஆகல. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி, நம்மகிட்ட இருக்கக்கூடிய நோஹோ, நம்மகிட்ட இருக்கக்கூடிய படிப்பு, அதை H1B visa மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலாம் ரஷ்யாவில் அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மூவ். அடுத்தபடி என்ன அப்படின்னம்னா, ரெண்டு விதமான இந்தியாவுடைய செக்யூரிட்டி, எனர்ஜி செக்யூரிட்டி, இதை ரெண்டுத்துக்கும் வந்துட்டு நான் உறுதுணையாக நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் தன்னுடைய பேச்சிலே சொல்றாரு. ஒன்று அது என்னன்னா, செக்யூரிட்டி தொடர்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நவீன காலத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரோன்ஸு இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் israel கிட்ட இருந்து இந்தியா வாங்கியிருந்துச்சு. அது இப்படி திருப்பினாங்க அப்படின்னம்னா அது ரஷ்யாவுடைய பொருளாதாரத்துக்கு மிகப்பெரியது. உங்கள்கிட்ட இருந்து ஃபியூவல் வாங்கக்கூடாது, அவ்வளோதானே, மற்றதெல்லாம் வாங்கலாம் இல்லையா? வாங்கு, அவ்வளோதான், எல்லாத்தையும் வாங்க போகிறாங்க. S-500 வரும், இப்படி எல்லாத்தையும் வந்துட்டு பண்ண போகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்காலத்திற்கான எனர்ஜி செக்யூரிட்டி, அதில் வந்துட்டு நியூக்ளியர். இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னம்னா அந்த நியூக்ளியர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஓதா ஓதா ரியாக்டர்ஸ், ஓதா ஓதா 1000 அப்படின்னு ஒரு ரியாக்டர் தான் வந்துட்டு கூடங்குளம் போன்ற இடங்கள்ல இருக்குது. இன்னும் இதுக்கெல்லாம் ஒரு லெஸ்ஸர் ரியாக்டர் 700 மெகாவாட் ரியாக்டர்ஸ் எல்லாம் கொண்டாந்துட்டு ஆங்காங்கே 3 4ன்னு பதிச்சு எலக்ட்ரிக்கல் டிமாண்டை வந்துட்டு இது பண்ணாங்க அப்படின்னம்னா இது வந்துட்டு என்ன ஆகணும், சிக்னிஃபிகன்ட்லி அந்த ஃபாசில் ஃபியூல் மீதான டிபெண்டன்ஸை வந்துட்டு குறைக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்துட்டு இவங்க வர்றாங்க. ரெண்டாவது, ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு நிச்சயம் அமெரிக்கா கிட்ட இருந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு ரஷ்யா கிட்ட இருந்துட்டு எண்ணெய், நிலக்கரி இதை வந்துட்டு இந்தியா பெறும் அப்படின்றது தான் நிதர்சனம். ஒட்டுமொத்தமாக சொல்வதுன்னா அமெரிக்காவுடைய ப்ரெஷர் ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப நெருங்கி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடுச்சு.
அப்போ இது அமெரிக்காவுக்கு பின்னடைவா பார்க்கலாமா சார்? இல்ல.
அமெரிக்கா அவனுடைய பின்னடைவை பார்க்க முடியாது. ஏன்னா அமெரிக்கா சொன்ன கண்டிஷனை வந்துட்டு இந்தியா ஒன்று ஏற்றுட்டு இருக்குது. ரஷ்யா கிட்ட வந்துட்டு நான் ஃபியூல் வாங்க மாட்டேன், அவ்வளோதான். அந்த ஒரு கண்டிஷனை வச்சாலும் நான் நிறைவேற்றிட்டேன். இதுக்கு மேலே நீ என்ன ப்ரெஷர் கொடுக்க முடியாது. நான் உங்கள்கிட்ட ஃபியூல் வாங்குறேன், மற்ற எல்லாத்தையும் தவிர்த்துருவேன், காலி.
அப்ப இது ஸ்ட்ராட்டஜிக் மூவா எடுத்துக்கணுமா இல்ல எப்படி?
இது ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபியூச்சரிஸ்டிக் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எல்லாமே உள்ளே வந்துடும். ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் ஃபியூச்சரிஸ்டிக் அப்படி வந்துடும். இப்போ ரஷ்யா வந்துட்டு ஒரு நாட்டோட இருக்குது அப்படின்னம்னா, இப்போ இந்தியாவுக்கு ரஷ்யா வேற எந்த ஒரு நாட்டுக்கும் இல்லாத ஒரு உடன்படிக்கை வந்துட்டு நேட்டோ மாதிரி இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ட்ரீட்டி இருந்துச்சு. பிரசிடென்ட்டுக்கும் இந்திரா காந்தி அம்மையாருக்கு நடுவில் 71 வாரின் போது. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு ரஷ்யாவை கொண்டு வந்துடலாம். யாரும் மிரட்ட முடியாத ஒரு இடம் அது. அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வரலாம். இப்போ அடுத்த முறை பாகிஸ்தான் மீது அட்டாக் பண்ணும்போது இது அமெரிக்கா உள்ள வர வேண்டிய அவசியமே இருக்காது. அவர் ரஷ்யா சொல்லிடுவான், we support you அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீ உள்ள வராதுன்னு அர்த்தம். நீ வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் கவுண்டர் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. Modi க்கு அதான் தேவை. ஏன்னா Modi க்கு வந்துட்டு அது அரசியல்ல அது ஒரு பெரிய ஒரு லிஃப்ட் ஒன்று அவர் கொடுக்கும். பாரு அமெரிக்காவில் இந்த தடவை ஒன்றும் பண்ண முடியல பாத்தியா Modi யை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ற ஒழுக்கிறதுக்கு வந்துட்டு அது ஒரு வாய்ப்பாக போயிடும். ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான சிக்னிஃபிகண்டான ஒரு பாயிண்ட். அடுத்தபடியாக மெயினாக என்னன்னா, ரஷ்யா எப்படி நினைக்குது அப்படின்னம்னா, ஒரு விதமான லிமிட்டட் ஃப்ரீடத்தோட வந்துட்டு ஒரு டெக்னாலஜிக்கல் குளோபல் பவராக வந்துட்டு அது மாறணும் அப்படின்னு அது ரஷ்யா நினைக்குது. அதுக்கு வந்துட்டு இந்தியா போன்ற நாடுகள் வந்துட்டு அது ரொம்ப தேவை. சீனா கிட்ட வச்சுட்டு அது ஒன்றும் பண்ண முடியாது. சீனா எல்லா இடத்துலையும் டாமினேட் பண்ணுவான். அதனால இந்தியாவோட வரும்போது அவனுக்கு சிக்னிஃபிகண்டாக எல்லாம் பண்ணுவான். ரெண்டாவது, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த ஒரு லாங் ஸ்டாண்டிங் அக்ரிமெண்ட்ஸ்லாம் ஒன்று உண்டு. ஒரு 6 துறைகளில் டிஃபென்ஸு, அக்ரிகல்ச்சரு, நியூக்ளியரு, அப்புறம் ஸ்பேஸ் டெக்னாலஜி, இந்த மாதிரி 6 துறைகளில் இந்தியாவுக்கு வந்து ஒரு மன்மோகனுக்கும் அப்போ இருந்த அமெரிக்காவினுடைய அதிபர் ஜூனியர்
George Bush. George Bush.
புஷ்ஷுக்கும் நடுவில் அது ஒரு அக்ரிமெண்ட் ஏற்படுது 2005. அது கொஞ்சம் கொஞ்சமாக இது அது ஒரு வழியாக வந்துட்டு மூடிட போகிறாங்க. அதை மூட்டாங்கன்னா ரஷ்யாவோட எல்லா கதவும் திறந்துடும். ஸோ அப்போ ரஷ்யாவோட அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய ரிசர்ச் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பிரெயின் அவனுக்கு தேவைப்படுது, டெக்னாலஜி தேவைப்படுது, இந்தியாவுடைய இன்டெலிஜென்ஸ் தேவைப்படுது, இந்தியாவுடைய இந்த ரிசோர்சஸ் வந்து அவனுக்கு தேவைப்படுது, ஹியூமன் ரிசோர்சஸ் தேவைப்படுது. அதெல்லாம் அவன் வந்துட்டு வளர்த்துக்கலாம்.
இன்னொன்று, இப்போ இந்தியாவுடைய அந்த ஃபாரின் பாலிசியோடைய ஸ்டெபிலிட்டி அப்படின்றது எப்படி இருக்கு? அதே போல இந்தியா ரஷ்யாவை எந்த அளவுக்கு நம்பலாம், அவங்க நம்மளை எப்படி நம்புறாங்க சார்?
இல்லை, இது வரைக்கும் ரஷ்யா வந்துட்டு இந்தியாவுடைய முதுகுல குத்திச்சுன்றது எதுவுமே கிடையாது, ஒருபோதும் கிடையாது. இப்போ அமெரிக்கா வந்துட்டு நம்மளை ஆக்சுவலாக இந்த சிந்தூர் விஷயத்துல வந்துட்டு முதுகுல குத்திட்டான், அதான் உண்மை. நிறுத்து அப்படின்ட்டான், வேற வழியில்லாத நிறுத்தியாச்சு. இந்த மாதிரிலாம் ரஷ்யா ஒருபோதும் வந்துட்டு செஞ்சதில்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த உஸ்பெக் இது மேலே உக்ரைன் மேல தொடுத்த போரை வந்துட்டு இந்தியா ஒருபோதும் எதிர்க்கவே இல்லை. அது வந்துட்டு ரெண்டு பேருக்கு நடுவில் நிற்கிறேன்னு ரஷ்யா சார்பாக தான் நின்றுச்சு. இது ஒன்று. ரெண்டாவது, இதில் என்னன்னா ஜெய்சங்கர் ஆகட்டும் மற்ற யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா நம்முடைய ப்ரியாரிட்டியை பார்ப்போம், இதான் வந்துட்டு அயலுறவு கொள்கை, உலகம் சொல்லுது உலகம் சொல்லுது அப்படின்னா அப்படி உலகத்துக்காகத்தான் நீ நிற்கிறியா, that is double standards அப்படின்ட்டார் அவர். ஸோ நான் என்னுடைய இது எப்படி அதுக்கு நான் பார்ப்பேன், என்னோட நேஷனல் இன்ட்ரெஸ்ட்டு, என்னுடைய ஃபியூச்சர் இன்ட்ரெஸ்ட்டு, நான் எதான் பார்த்துட்டு நிற்பேன். உன்னோட நான் உறவு வச்சுக்கிறேன், அது வேற விஷயம். ஆனால் அந்த உறவு எப்படி இருக்கணும்னு நீ நிர்ணயிக்கூடாது. இப்படின்ற ஒரு உறவுல வந்துட்டு இந்தியா போகுது, அது சிக்னிஃபிகண்ட். இப்போ இந்த விஷயத்துல வந்துட்டு Modi செய்யறது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து வரக்கூடிய அரசுகளும் கடைபிடிக்கும் தான் நான் சொல்றேன், எதிர்பார்க்கலாம்.
அதே மாதிரி இப்போ இந்த டிஃபென்ஸ் சம்பந்தமா பேசும்பொழுது இந்த S-400 500 இருக்கட்டும், இல்லை சுகாய் 57 இருக்கட்டும், ஸோ டிஃபென்ஸ் சம்பந்தமா இந்தியாவுக்கான அந்த டெவலப்மெண்ட்ஸ் எப்படி சார் இருக்கும்? குறிப்பா இந்த ரஷ்யாவோட ஒப்பந்தம்.
இல்லை, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா there is a enemy in the east, there is an enemy in the west அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அங்கே சீனாவுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த உறவு வந்துட்டு ரொம்ப பலமாக போட்டுட்டாங்க அவங்க. இப்போ வந்துட்டு சீனாவுடைய வெஸ்ட் நோக்கி எக்ஸ்பான்ஷன் வந்துட்டு அதிகரிச்சுட்டு வருது. இந்தியாவுக்கு என்ன அப்படின்னா அவன் ஒரு கொடைச்சல் இல்லாத ஒரு நண்பனாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ பேக் டோர் ப்ரெஷரை வந்துட்டு ரஷ்யாவால் சீனாவுக்கு கொடுக்க முடியும். கொடுத்து கொடுத்து அதெல்லாம் பார்த்து நடந்துக்க, நமக்கு என்ன இருக்குது. இப்போ இதனால என்ன ஆகும்னா அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கு என்ன எடுப்புன்னா பசிபிக் ரீஜன்ல சீனாவுக்கு எதிரான நடவடிக்கையில இந்தியா ஈடுபடாது. இப்போ அந்த குவாட்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் அந்த பார்ட்டிசிபேஷன் அதெல்லாம் வந்துட்டு குவாடா இன்னும் 2 வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுரும், இந்தியாவுக்கு கை விட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் முதுகுல குத்துட்டீங்க, சிந்தூர் விவகாரத்தில் நீங்கள் கூட நிற்கவே இல்லை. அது இல்லாத வந்துட்டு அமெரிக்கா இதை பாகிஸ்தானுடைய அந்த இராணுவ தளபதிக்கு கூப்பிட்டு ஒரு ஒயிட் ஹவுஸ்ல விருந்து கொடுத்தது வந்துட்டு இந்தியாவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய மூக்கறுப்பு அது. அதனால இதுக்கு மேலெல்லாம் நம்பிட்டு மட்டும் போக்குவரத்தெல்லாம் எல்லாம் வேண்டாம், பார்த்துக்கிறலாம், நீ டிபெண்ட்னா நானும் டிபெண்ட் தான் அப்படின்ற மாதிரி ஒன்று வந்துருச்சு. ரஷ்யாவுக்கு என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல்ஸை வச்சு நம்ம முன்னேறிக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டான் அவன். நான் ஏன் அமெரிக்கா ஆகக்கூடாது, நான் ஒரு ரெட் அமெரிக்காவை ஆக போறேன் அப்படின்றது தான் அவனுடைய இது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு விலாசமான ஒரு திட்டத்தின் கீழ் தான் வந்துட்டு இவங்க ஒன்றா வந்துருக்குறாங்க. அதனால அவங்க இதுக்கு மேலே சீனாவை பார்த்துட்டு ரொம்ப பயப்பட வேண்டிய தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அந்த இடத்துலலாம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டு இந்த தவாங் ரீஜன் எல்லாம் நான் உள்ளே வருவேன், குடிச்சிக்குவேன், அப்படி போட்டு அந்த பாறையிலலாம் எழுதுவேன் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நிறுத்திக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஒரு அந்த டோக்லாங் அந்த சம்பவத்தில் வந்துட்டு இந்தியா ஒரு பலத்தை ஒரு அடி கொடுத்துருச்சு, கொடுத்து பாகிஸ்தான் சீனா பின்னாடி தள்ளிடுச்சு. அதனால இதுக்கு மேலே எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒரு கன்சிலியேட்டட் மூவ் தான் வந்துட்டு அவனும் சீனாவும் பண்ணுவான். இதுக்கு மேலே நம்ம இந்தியா ரொம்ப முறைச்சிக்கலாம் வேணாம் அப்படின்ற மாதிரி தான் போகணும்.
அதே மாதிரி அமெரிக்கா சார், இதுக்கு மேல அமெரிக்கா இந்தியாவை மிரட்டுறது அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இல்லையா?
இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு வாய்ப்பு வந்துட்டு ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது. ஏன்னா ரெண்டு பேருமே இவிஎம்க்கு ஹெல்ப் பண்றாங்க Modi க்கு. இதுதான் உண்மை. ஆக்சுவலா கவுக்கணும் அப்படின்னா கவுத்துடலாம்.
ஓகே.
பொதுவாக அந்த கிறிஸ்டியன் பிளாக் இருக்குதுல்ல அமெரிக்கால, அது ரொம்ப பவர்ஃபுல். அது நல்லா தெரியும் Modi எப்படி ஜெயிச்சிட்டு இருக்காருன்னு. அது என்ன பண்ணுச்சு?
எதுவும் பண்ணலையே.
ஆனா சார் இப்போ
இவர் நல்லா உதவி பண்றவர். சேட்டலைட்ல வழியா வந்துட்டு எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு அதெல்லாம் வந்துச்சு பேப்பர்ல இங்க செய்தி. இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அயோக்கியத்தனமா நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே இதுக்குன்னே ஒரு மினிஸ்டர் போனாரு, பார்த்தாரு, 2024 தேர்தலுக்கு முன்னாடி எல்லாம் செட்டப் பண்ணிட்டு வந்துட்டாரு, எல்லாம் நடக்கும் நடக்கப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன லொக்கேஷனை கொடுத்துட்டா போதும், அவன் எல்லாத்தையுமே பண்ணிட்டு போயிடுவான்.
இதே 4 மாதத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்குறதுனால அந்த காசுல வந்து உக்ரைன் மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்ப இந்த குறிப்பா இந்த பேச்சுவார்த்தையில வந்து $100 பில்லியன் அவங்களுடைய வர்த்தகத்தை வந்து அதிகரிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க.
பிசினஸ்
ஸோ இப்போ வந்து ட்ரம்ப் ஒரு 3 நாளா பார்க்கும் பொழுது எந்தவித கருத்தும் சொல்லாத பொழுது இந்த ரஷ்யா போர்ல வந்து குறிப்பா உக்ரைனுக்கும் ரஷ்யா போர்ல ரஷ்யாவோட கை ஓங்கி இருக்கிறதுனால இப்போ ட்ரம்ப் கொஞ்சம் சைலண்டா இருக்காரா சார்?
இல்ல, அது இல்ல, இவர் நினைச்ச மாதிரி ரஷ்யாவுக்கு விட்டு கொடுத்து போற முடிக்க பார்த்தாரு இவரு. அதுல வந்துட்டு ஜெலன்ஸ்கி என்ன சொல்லிட்டாருன்னா, எந்த ஒரு டெரிட்டரியும் விட்டு தந்துட்டு பேசுறதுக்கு நான் தயாரா இல்லைன்ட்டாரு. புரியுதா? அவர் 2 மாகாணத்தை விட்டுட்டு அவன் என்ன பண்ணுவான்? அவன் அதை ரெண்டுத்தையும் அவன் விட மாட்டேங்கிறான். பிடிச்சது பிடிச்சதுதான் அப்படின்றான். நான் அந்த மாதிரி விட மாட்டேன். கிரீமியா மாதிரிலாம் நான் விட்டு தந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நீ அடிக்கிறியா நான் அடிப்பேன். எனக்கு வந்துட்டு சுயமரியாதையோட ஒரு தேர்வு திட்டம் வேணுன்றாரு. ட்ரம்ப் என்ன பண்றாரு, விட்டு கொடுத்துட்டு போ அப்படின்றாரு. இங்க இந்தியா பண்ண மாதிரி பண்றது அவன் தயாரா இல்லை, அவன் அதுக்கு தயாரா இல்லை. அதனால தான் இப்போ வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டேல்மேட் வந்துருச்சு. அதில்
அப்போ அந்த உக்ரைன் ரஷ்யா போர்ல ரஷ்யா வந்து ஜெயிச்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம் சார்?
இல்லை, அப்படி கிடையாது. போர்ல வெற்றி தோல்வின்றதே நடக்கவே நடக்காது. அதான் சொல்ல வரேன், நீ எவ்வளவு பெரிய ஆயுதம் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு ட்ரோனுக்கு நீ பதில் சொல்ல முடியாது. ஒரு ட்ரோனை, ஒரு 100 ட்ரோனை நான் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, 90 அடிச்சிங்கனாலும் கூட 10 ட்ரோனை வச்சு நான் முடிக்க வேண்டியதை முடிச்சிருவேன். அவ்வளோதான், சிம்பிளஸ்ட்.
இதுக்கு நிறைய முக்கியத்துவம் நம்ம தர வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது எப்போவுமே ஒரு உறவை வளர்க்கறதுக்கு அந்த உறவில் கவனம் செலுத்தி அதை அப்பப்போ அதற்கு நீர் ஊற்ற வேண்டுமென்னா அதுக்கு நீர் ஊற்றணும், அதுக்கு உரம் போட வேண்டிய நேரத்தில் உரம் போடணும். நம்ம தொடர்பே இல்லாத இருந்தோம்னா அந்த உறவு அதே கனத்தோடவும் அதே ஆழத்தோடவும் அதே நெருக்கத்தோடவும் இருக்கும்னு சொல்ல முடியாது. 4 ஆண்டுகள் ஆச்சு அவர் வந்தீங்க. ஆனால் அவர் பல ஆண்டுகள் ரஷ்யாவில் அதிபராக இருக்கிறார். நம்முடைய பிரதமரும் இங்கு பல ஆண்டுகள், 11 ஆண்டுகள் பிரதமராக இருக்கிறார். இவர்கள் பல முறை பல சர்வதேச அமைப்புகளில் பல சர்வதேச சந்திப்புகளில் சந்தித்துக் கொள்ளுகிறார்கள். அவங்களுக்குள்ள வந்து ஒரு நல்ல நேயம் இருப்பது நமக்கு தெரியுது. அவர்களுடைய உடல் மொழியை பார்க்கும் பொழுதே தெரியுது. இன்னைக்கு 2 நாடுகளுமே ஒரு தவிப்பான இடத்துல இருக்கும். அவர்கள் நிறைய ஒரு பெரிய துன்பத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அவர் ஒரு போரை தொடுத்திருக்கார், அந்த போரை தொடர்ந்து நடத்துகிறார். அவர் மேலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவரை வந்து போர்க்குற்றவாளியாக புகார் சொல்லி குற்றம் சுமத்தி அவருக்கு ஒரு அரெஸ்ட், கைது வாரண்ட் ஆணையை பிறப்பிச்சிருக்கு.
Netanyahu மாதிரி.
ஆமாம், 2 பேர் மேலேயும், Netanyahu மேலேயும் சரி இவர் மேலேயும் சரி, 2 பேருமே போர்க்குற்றவாளியாக குற்றம் சுமத்தப்பட்டவர்கள். இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் அவர்கள் மீது அடிப்படையில் அந்த குற்றம் இருக்கு. அந்த குற்றங்களை அவர்கள், அந்த புகார்களை அவர்கள் அங்கே போய் சந்திக்கணும். அப்போ அவர்களை இந்த இந்த நீதிமன்றத்தை அந்த நீதிமன்றத்தில் உறுப்பினராக ஒரு 125 நாடுகள் இருக்காங்க. அந்த 125 நாடுகளில் அவர் பயணம் செய்தால் அந்த நாடுகளுடைய கடமை அவரை கைது செய்து ரோமில் இருக்கும் அந்த நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த நாட்டுக்கும் புட்டினை கைது செய்யும் அளவிற்கு அவ்வளோ ஒரு பெரிய நாடு இருப்பதாக நான் நினைக்கல. இருந்தாலும் இதுதான் சட்டம். அந்த கையெழுத்து போட்ட 2 நாடுகள், 2 உறுப்பு நாடுகளுக்கே அவர் பயணம் பண்ணியிருக்கார். கிர்கிஸ்தானுக்கு பயணம் பண்ணியிருக்கார், மால்டோவாவுக்கு பயணம் பண்ணியிருக்கார். இந்த ரெண்டுமே இன்னைக்கு தனி நாடாக இருந்தாலும் ஒரு காலத்தில் சோவியத் யூனியனோட இருந்த நாடுகள். சவுதி அரேபியா போயிருக்கார், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் போயிருக்கார், சீனா போயிருக்கார், வடகொரியா போயிருக்கார் நினைக்கிறேன்.
சமீபத்தில் அலாஸ்கா கூட போயிருக்காரு.
சொன்ன மாதிரி அவர்களும் நம்மளும் கையெழுத்து போடலை. அந்த அமெரிக்கர்களும் இந்த குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கையெழுத்திடவில்லை, நாமும் கையெழுத்திடலை, சீனா கையெழுத்திடலை, ரஷ்யா கையெழுத்திடலை, வடகொரியா கையெழுத்திடலை, israel கையெழுத்திடலைன்னு நினைக்கிறேன். அதனால இங்கே வந்து அந்த மாதிரி சிக்கல் இல்லை. 4 வருஷம் ஆச்சு இங்கே வந்து. நாம் ஒரு 60-70 ஆண்டுகளாக ரஷ்யர்களோட ஒரு நல்ல உறவை பேணிக்கிட்டு இருக்கோம். அந்த உறவுக்கு இது வந்து 23வது இந்த கூட்டு வருடாந்திர ரஷ்ய இந்திய நட்பு ஆய்வு கூட்டம் நடத்துறதுக்கான ஆண்டு. அதற்கு அவர் வருவது அவருக்கு நல்லது. ஏன்னா அவர் வெளியில வந்து போக முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற மாதிரி மேற்கத்திய ஏடுகள், மேற்கத்திய ஊடகங்கள் அப்படி சொல்லுது. அதை உடைக்கிறதுக்காக அவர் இங்க அடிக்கடி வெளியில போறார் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஒரு அலாஸ்காவுக்கே போயிட்டார். அமெரிக்கர்கள் அந்த குற்றவியல் நீதிமன்றத்தை மிகவும் கீழே பார்க்கிறார்கள். அவங்க Netanyahu அவர்கள் அப்படி சொல்லிட்டாங்கன்ற காரணத்துக்காக அந்த குற்றவியல் நீதிமன்றத்தைச் சேர்ந்த சில நீதிபதிகள், சில மற்றவர்களுக்கு அவர்கள் பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார்கள் அமெரிக்கர்கள். அதனால அமெரிக்கர்களுக்கு அந்த நீதிமன்றத்தை மேல ஒரு பெரிய மரியாதை இல்லை ஏற்கனவே. அவர்கள் வந்து அந்த நீதிமன்றம் கஷ்டப்படுத்திடுமோன்னு அவங்க பயப்படுறாங்க. அந்த காரணத்தினால அவர்கள் விலகி இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் என்னை வந்து இந்த இந்திய வருகையை பற்றி தான் கேட்டீங்க. நான் அதை முதல்ல சொல்லிடலான்ட்டு இருந்தேன். இந்த சூழலில் தான் அவர் இங்கே வரார். இங்கே வரும்பொழுது இது 4 ஆண்டுகளுக்கு பிறகு வரார். இது ஒரு நமக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல உறவை பேணுவதற்கான ஒரு வாய்ப்பு தான். இதில் பெரிய அளவில் நமக்கு ஏன் அதை முக்கியத்துவம் கொண்ட ஒரு வருகையாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த சர்வதேச சூழலில் அவர் மீது எல்லாருடைய பார்வையும் இருக்கு. ஏன்னா அமைதி என்பது அவருடைய கையில் இருக்கு. அவர் நினைச்சா தான் இறங்கி வரலாம்.
ஜெலன்ஸ்கி என்ன பண்ண முடியும்? ஜெலன்ஸ்கி இழப்பதற்கு இன்னும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த போரை நடத்துறது கஷ்டமா இருக்கு அதிபர் புட்டினுக்கு. அதனால அவர் அங்குல அங்குலமாக தான் பிடிக்கிறாங்க அவங்க. அதுக்கு நிறைய உயிரிழப்பு இருக்கு. அதனால நாம் எல்லாம் நினைச்சோம் பொதுவாக, சரி அவர் வேண்டிய அளவுக்கு அவருடைய இலக்கை அடைஞ்சிட்டாரு, இப்போ எல்லாரும் அவரை கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுங்கன்னு சொல்கிறாங்க, இறங்கி வருவார், அமைதிக்கு ஒத்துக்குவார், அவருக்கு வேண்டிய சில அம்சங்கள்லாம் கிடைக்குது அப்படின்லாம் நம்ம நினைச்சோம். அவர் வந்து அப்படி நினைக்கிற மாதிரி தெரியல. மொத்த டொன்பாஸும் வேணும்ன்ற நினைக்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ அது ஒரு பக்கம். அதனால் இந்த சூழலில் அவர் வரும்பொழுது, அவர் மேலே உலகத்தினுடைய பார்வை இருக்கும் பொழுது, ஐரோப்பியர்கள் அவரை பார்த்துட்டு இருக்காங்க, அவர்கள் அஞ்சுகிறார்கள். இன்னைக்கு யுக்ரைன், நாளைக்கு நாமா நம்மளா அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. இப்படி இங்கே வரார். இப்போ நமக்கு என்னன்னா, நம்ம அதிபர் ட்ரம்ப்னால ஒரு துன்பமான ஒரு சூழலில் இருக்கிறோம். நமக்கு வந்து 25% வரி, 25% அபராதம். திருப்பூரில் இருக்க ஏற்றுமதியாளர்களெல்லாம் ரொம்ப ரொம்ப துன்பப்படுகிறார்கள். அதே மாதிரி மற்ற ஏற்றுமதியாளர்களும் இந்தியாவில். இந்த நிலையை போக்குறதுக்காக நம்ம பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டோம். இப்போ திங்கள் அன்னைக்கு அமெரிக்காவினுடைய டெபுட்டி யூஎஸ் ட்ரேட் ரெப்ரசன்டேட்டிவ், துணை அவர்களுடைய வர்த்தக, அதாவது துணை அமைச்சர் அளவில் இருக்கிற ஒருத்தர், அவர் இங்கே வரார். அது இன்னும் நடக்குது. அந்த அவர் வருகையை வந்து அவங்க நிறுத்தலை, இவர் வந்துட்டு போனதுனால. இப்போ இந்த வருகையின் போது நாம் என்ன நினைச்சோம்னா, எண்ணெய் தொடர்ந்து நம்ம இங்கே வாங்குறோம். நமக்கு எதுக்கு 25% அபராதம் வந்துச்சுன்னா, நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய எண்ணெய் வாங்குறோம்.
அந்த எண்ணெயில தான் உக்ரைன் மேல போர் தொடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம், நாம தான் அந்த போருக்கு அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியை இந்த மாதிரி வர்த்தகம் செய்து அந்த போரை தொடர்ந்து அவர் நடத்துவதற்கு நாம் துணை நிற்கிறோம் அப்படின்றது அதிபர் ட்ரம்ப்பினுடைய அவருடைய ஆலோசகர்களுடைய ஒரு எண்ணம். அது அவ்வளோ உண்மை இல்லை. ஏன்னா அமெரிக்காவே அவர்களோட வர்த்தகம் நடத்துது, ஐரோப்பியர்கள் அவர்களோட வர்த்தகம் பண்ணுறாங்க. 2027 தான் முழுமையாக வர்த்தகத்தை அங்கேருந்து எண்ணெய் வாங்குறதோ இல்லை இயற்கை வாயு வாங்குறதையோ நிறுத்த போகிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்ம மட்டும் வந்து தனிமைப்படுத்தி நம்ம மட்டும் ஏதோ பெரிய தப்பு பண்ணதா சொல்கிறது, அதுவும் 3 வருஷமாக அதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு திடீர்னு அவர் வந்தே ஆட்சிக்கு வந்தே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, ஒரு வருஷம் ஆக போகுது. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு இது என்ன புதிய பிரச்சனை, அவருக்கு ஏதாவது காரணம் சொல்லணுன்றதுக்காக சொல்றாரோ அப்படின்னு தெரிஞ்சது, அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் நம்ம இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் அவருக்கு ஒரு பார்கெய்னிங், ஒரு பேரம் பேசுறதுக்கு ஒரு இது ஒரு ஒரு கருவியா இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் தோணுச்சு. இப்போ இந்த பேச்சுவார்த்தைகள் இன்னும் இந்நேரம் நமக்குள்ள ஒரு பேரம் முடிஞ்சிருக்கோம், நாம் வந்து அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டிருப்போம்னு நினச்சிட்டு இருந்தோம். அது நடக்கலை. இன்னும் 2 மாதத்துக்குள்ளே நடக்கும்ன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
குறிப்பா அந்த யூஎஸ் ட்ரேட் டீல் சொல்றீங்க.
இது ஆமாம், அதுதான் நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது. ஏன்னா நம்முடைய ரூபாயினுடைய மதிப்பு சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்நிய செலாவணி இருப்பு நமக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
நமக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தை அமெரிக்க சந்தை. அங்கே தான் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஏற்றுமதி பண்ண பண்ண நமக்கு டாலர் வருகை வரும், டாலருடைய வரத்து அதிகமாகும். இப்போ நம்ம ஏற்றுமதி குறைஞ்சிருக்கு. ஏன்னா நம்முடைய விலைகளை விட மற்றவர்களுடைய விலைகள் மலிவாக இருக்குது. அதனால் அந்த சந்தையை நோக்கி எல்லாரும் போகிறாங்க. பங்களாதேஷ்லேருந்து வாங்குவாங்க, மற்ற இடங்கள்லேருந்து வாங்குவாங்க. அதனால் நாம் கையிருப்பை விட்டு டாலரை செலவு பண்ணுறோம். அதனால தான் ரூபா ஒரு 2 நாள் முன்னாடி 90 ரூபாய்க்கு மேலே போச்சு. போயிட்டு இப்போ திருப்பி 90 எட்டிட்டு இருக்கு கீழே வந்து. அது இன்னும் இப்படியே இருந்துச்சுன்னா அது தொடரும். அதனால் அந்த வர்த்தக ஒப்பந்தம் என்பது நமக்கு ரொம்ப தலையாய ஒப்பந்தம். அதுதான் $500 பில்லியன் இந்த வர்த்தகத்தை 2030க்குள்ள அமெரிக்காவுக்கும் நமக்கும் கொண்டு போகணுன்றது அவருடைய எண்ணம். இப்போ ரஷ்யாவுக்கு வருவோம். இப்போ இந்த எண்ணெயை தொடர்ந்து வாங்குவோமா? இது அமெரிக்கர்கள் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த போன மாதத்தில் மட்டும் நாம் முன்னாடி கிட்டத்தட்ட 1/3 சதவீதம், கிட்டத்தட்ட 35% எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கிறோம் இப்போ இந்த 3 வருஷமா. ஆனால் இந்த போன மாதத்தில் நிறைய குறைச்சிட்டோம். நம்முடைய oil and natural gas commission, Bharat petroleum, இது வந்து அரசு துறை நிறுவனங்கள், இவங்க 2 பேரும் பொருளாதார தடைகளின் கீழ் வராத நிறுவனங்களிடமிருந்து எண்ணெய் பெறுவதற்கு வழிவகை செய்து வருகின்றன அப்படின்னு செய்தி. அதனால் அவரை ட்ரம்ப்பை நிறைய கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ட்டு. ஆனால் நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் என்ன சொல்றார்? மார்க்கெட் டைனமிக்ஸ், மார்க்கெட்டினுடைய நிலை, அப்புறம் கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட்ஸ், வர்த்தக நலன்கள், இதையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் யார்கிட்ட வாங்குறது வாங்க வேண்டாம்னு முடிவெடுப்போம். ஒருத்தர் எங்களை வாங்க வேண்டாம்னு சொல்றதுனால நாங்கள் வாங்க அந்த அந்த துணி வரா மாதிரி அவர் அதை சொல்லலை, அப்படி சொல்றார். பூட்டன் வந்தவர் என்ன சொன்னார்? இந்த கேள்வியை கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன சொல்றார்? தடையில்லாமல், தங்கு தடை இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு எண்ணெய் வழங்கப்படும். இப்போ நம்ம வாங்குறோமா இல்லையா நம்ம சொல்லலை, நம்ம ஒன்றும் சொல்லலை, வாயை அமைதியாக இருக்கோம், ஒன்றுமே அது தொடர்பாக நம்ம பேசலை இது வரைக்கும். அது போக போக தெரியும். ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னா, நம்ம ரூபா கொடுத்து வாங்குறோம், நம்ம டாலர் கொடுத்து வாங்கலை. அவங்க நம்மக்கிட்ட வாங்குற பொருளுக்கும் ரூபிள் நம்ம எடுத்துக்கிறோம். இதை வந்து விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம். நம்ம இப்போ இன்னைக்கு வந்து ஒரு $70 பில்லியன் அளவுக்கு அவங்களோட வர்த்தகம் பண்ணுறோம். அமெரிக்காவோட $200 பில்லியன், இவங்களோட $70 பில்லியன். இந்த $70 பில்லியன் 2030க்குள்ள $200 பில்லியன் உயர்த்தணும்ன்ட்டு நம்ம 2 பேரும் ஆசைப்படுறோம். இதில் என்னென்னா, அந்த $70 பில்லியன் பெருமளவு இந்த 3 வருஷத்தில் நம்ம சலுகை விலையில் வாங்கின எண்ணெய் தான். இனிமேல் அது இல்லைன்னா அதை நிரப்புறதுக்கு, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம மற்ற பொருள்களெல்லாம் அந்த அளவுக்கு தகுதி அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை நம்ம அனுப்பணும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய அங்கே வந்து தொழில்நுட்பம், அங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நான் அந்த பக்கம் நம்ம போகாத இருந்ததுக்கு காரணம் மொழி.
அப்புறம் அவங்களுடைய சட்ட விதிமுறைகள், விசா வந்து நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அதெல்லாம் அவங்க தளர்த்துறதுக்கு இப்போ ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த ஆண்டு இறுதிக்குள்ள ஒரு 70,000 பேர் அங்கே வேலை செய்வாங்கன்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். இது அப்புறம் நாம் ஒரு நல்லெண்ண செய்கையாக நம்ம பண்ணியிருக்கிறது என்னென்னா, 30 நாட்களுக்கு கட்டணம் இல்லாத ஆன்லைனில் ரஷ்யர்கள் இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா விசா, இலவச விசா. நமக்கு அப்படி கிடையாது. நாம் அங்கே போகணும்னா 4800 ரூபா கட்டணும், கட்டித்தான் விசா வாங்கணும். ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நாளாவட்டத்தில் அவர்களும் இந்த நல்லெண்ண செய்கை மாதிரியே அவங்களும் நமக்கு இந்த விசா கட்டணத்தை தவிர்த்து விடலாம், அது நடக்கலாம். இப்போ ரெண்டு முக்கியமான எண்ணெய் ஒரு முக்கியமான ஒரு பொருள், அப்புறம் வர்த்தகத்தை மேம்பாடு பண்ணுறது. அப்போது கப்பல் கட்டுமானம், கப்பல் தொழில்நுட்பம், இதெல்லாம் நம்ம வந்து நாட்டமாக இருக்கோம். அதில் ஒப்பந்தங்கள் சிலது பண்ணியிருக்கோம். மீன்வளத்துறை அதில் சில ஒப்பந்தங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கிருந்து மருந்துகள் அங்கே ஏற்றுமதி செய்வது, அது அப்புறம் எங்கெல்லாம், அப்புறம் கனரக எந்திரங்கள், அது நம்ம பல இடங்களுக்கு ஏற்றுமதி செய்கிறோம், அங்கேயும் பண்ண போகிறோம். இது ஒரு பக்கம். பட் அவங்கக்கிட்ட நமக்கு வேண்டியது என்னென்னா ரெண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, கூடங்குளம் அவர்களுடைய தொழில்நுட்பத்தில் இங்கு இயங்குவது ஆமாம், அது வந்து 6000 மெகாவாட் சக்தி திறன் கொண்டது.
தமிழ்நாட்டில்.
ஆனால் இப்போ அதில் 6 யூனிட் இருக்குது, 6 அலகு இருக்குது. அதில் 2 அலகு தான் வேலை செய்யுது. அந்த இப்போ இது வரைக்கும் அந்த ரெண்டு ஒவ்வொரு அலகும் 1000 மெகாவாட் உற்பத்தி செய்யும். இப்போ 2000 மெகாவாட்டு தான் நமக்கு கிடைக்குது. 2027க்குள்ள மொத்த 6 அலகும் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை வந்துவிடும். 6000 மெகாவாட் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன குட்டி அணு மின் நிலையம் அமைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதை பற்றி அவங்க நம்ம போட்டுக்கிட்ட அந்த அந்த இருதரப்பு அறிக்கை சொல்லுது. அது எங்கே எப்போ அப்படின்றத பற்றி எனக்கு சரியாக தெரியல, அது வரும்னு நினைக்கிறேன். இது தவிர நாம் போன தடவை பாகிஸ்தானோட நம்ம போர் பண்ணும் பொழுது S-400 அப்படின்ற ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு ஒரு அமைப்பு, அதை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கியிருந்தோம். அதை அவங்க இன்னும் நிறைய நம்ம கேட்டிருக்கோம். அதை அவர்கள் தாமதப்படுத்துகிறார்கள் தருவதற்கு. அதை நம்ம துரிதப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். ஏன் தாமதப்படுத்துகிறாங்கன்னா, அவங்க அங்கே ஒரு போர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே போதுமான அளவு போர் தளவாடங்கள், ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய வலிமையும் வன்மையும் இல்லாத இருக்காங்க. They stretch to the thin. அதனால் அது அப்புறம் இன்னொன்று, நம்ம F-35ன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்க அந்த விமானத்தை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். அமெரிக்கர்கள்ட்ட இருந்து நம்ம உலகத்திலேயே அதிகமாக ஆயுதங்களை வாங்கக்கூடிய நாடு எதுன்னா நம்ம தான்.
நமக்கு அடுத்து மேலே ஒரு நாடு இருக்குன்னா ஒரே ஒரு நாடு இருக்குது, அது யுக்ரைன். அது போர் செய்து அதனால் வாங்குது. நாம் அமைதி காலத்திலேயே நாம் தான் அதிகமான ஆயுதங்களை, தளவாடங்களை உலகமெங்கும் இருந்து வாங்கும் நாடு இந்தியா. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எங்கெல்லாம் இருந்து ஆயுதங்கள் வாங்குறோம்னா 36% ஆயுதங்கள் ரஷ்யாவிலிருந்து வருகின்றன. ஸோ 3ல் 1 ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குகிறோம். அதற்கு பிறகு பிரான்ஸ், ரஃபேல் உங்களுக்கு நினைவு இருக்கும். மூன்றாவதாகத்தான் அமெரிக்கர்கள்ட்ட இருந்து வாங்குகிறோம். அமெரிக்காவிலிருந்து வாங்குறதுல என்ன சிக்கல்னா, நாம் வாங்கும் பொழுது அவர்களுடைய தொழில்நுட்பத்தையும் நமக்கு அவர்கள் கடத்தணும்னு நினைக்கிறோம். ரஷ்யர்கள் அதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் அப்படி கடத்தினதனுடைய வெளிப்பாடு தான் பிரம்மோ ஏவுகணை. 2022 நாம் அதை தயார் பண்ணுறோம். அது அவர்களுடைய தொழில்நுட்பம். நம்ம இன்னைக்கு 60% இந்திய உதிரி பாகங்களை வைத்து நம்ம பண்ணுறோம். அது ஒரு 100% ஆகிறதுக்கு நாளாகும். இதே மாதிரி நம்ம F-35க்கு அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை நீங்கள் எங்களுக்கு கடத்தணும்னு கேட்டோம். அவங்க அதுக்கு தயாராக இல்லை. அதனால் அது அப்படியே நிற்குது. அதனால தான் நம்முடைய வர்த்தக ஒப்பந்தமும் தேக்க நிலை அடைந்திருக்குன்ட்டு ஒரு பத்திரிகையாளர், ஒரு கட்டுரையாளர் எழுதுகிறார். இருக்கலாம், அது இனிமே தான் தெரியும் நமக்கு அது உண்மையா என்னன்ட்டு. F-35க்கு சமமாக இந்த பக்கம் Su-57 ஒரு 5ஆம் தலைமுறை ஃபைட்டர் ஜெட் தாக்குதல் விமானம் இருக்கு.
சுகோய்.
அதை நம்ம வாங்குவோம், அது அந்த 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 அறிவிப்பு இந்த முறை வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இது எதுவும் வரலை. இந்த வருகையை நாம் வந்து தனிப்பட்ட முறையில் அவரை வந்து ரொம்ப கொண்டாடி இருக்கோம். பிரதமர் அங்கே போனார், வரவேற்றார், ஆற தழுவிக்கிட்டாங்க, அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் பெரிய பெரிய அறிவிப்புகள் வரும், அப்படியே ஏர்த் ஷேட்டரிங், இந்த பூமி அதிர்ச்சி வரக்கூடிய அளவுக்கு அப்படிலாம் எதுவும் வரல.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.